ஆன்மீக அன்பர்களுக்கு பக்திலயத்தின் பணிவான வணக்கம்.
சிவபெருமானின் ஐந்து முகங்கள்.
சிவபெருமானின் முகங்கள் ஐந்து ஆகும். அவையாவன: சத்யோஜாதம், வாமதேவம், தத்புருஷம், அகோரம், ஈசானம். சத்யோஜாதம். பிரம்மதேவன் மேற்கு திசையினை நோக்கி சிவபெருமானை குறித்து தவம் செய்தபோது இறைவன் அழகிய வடிவத்துடன் வெண்மை நிறமான இளையோனாய் பிரம்மன் முன்பு தோன்றினார். இந்த முகமே சத்யோஜாதம் எனப்படும். வாமதேவம். மீண்டும் பிரம்மதேவன் வடக்கு திசையினை நோக்கி சிவபெருமானை குறித்து தவம் செய்தபோது இறைவன் சிவந்த நிறத்துடன் பாம்பை அணிந்தும் மானும் மழுவும் கைகளில் ஏந்தி பிரம்மதேவனுக்கு காட்சி கொடுத்தார். இறைவனின் இந்த முகமே வாமதேவம் எனப்படும். தத்புருஷம். அதன் பிறகு பிரம்மதேவன் கிழக்கு திசையினை நோக்கி சிவபெருமானை குறித்து தவம் செய்தார். இறைவன் தங்க நிறத்துடன் பிறையை சென்னியில் சூடி காட்சி கொடுத்தார். இறைவனின் இந்த முகமே தத்புருஷம் எனப்படும். பிரம்மனின் தவத்தால் மகிழ்ந்த இறைவன் ஊளம் மகிழ்ந்து தனது அழகிய உருவத்திலிருந்து காயத்ரி தேவியை உருவாக்கி பிரம்மதேவனிடம் அளித்தார். காயத்ரியை வணங்கி வருபவர்களுக்கு நரகம் கிடையாது எனவும் வரமளித்தார். அகோரம். பிறகு பிரம்மா தெற்கு திசையினை நோக்கி சிவபெருமானை குறித்து தவம் செய்தார். இறைவன் முக்கண் கொண்டவராய் நெருப்பினையும் வாளினையும் கரத்தில் கொண்டவராய் கரிய நிறத்துடன் தோன்றினார். இறைவனின் இந்த முகத்திற்கு அகோரம் என்று பெயர். ஈசானன். கடைசியாக பிரம்மதேவன் ஆகாயத்தினை நோக்கி சிவபெருமானை குறித்து தவம் செய்தார். இறைவன் சாம்பல் வண்ணத்துடன் முக்கண் கொண்டவராயும் இளமதியை சென்னியில் சூடியவாறும் கோரை பற்கள் கொண்ட உருமாய் இரண்டு பெண்களுடன் தோன்றினார். இறைவனின் இந்த முகமே ஈசானம் எனப்படும். அதில் ஒரு பெண் மாயன் முதல் தேவர்கள் வரை அனைவரையும் ஈன்ற அன்னையாவாள். மற்றொரு பெண் வெண்தாமரையில் வீற்றிருக்கும் கலைமகளாவாள். இந்த ஐந்து முகங்களையும் நினைத்து தியானம் செய்தாலும் அல்லது வழிபாடு செய்தாலும் இப்பிறவியில் சகல சுகங்களும் கிட்டி மறுபிறவியில் முக்தியும் கிட்டும் என்பது பிரம்மதேவனின் வாக்கு ஆகும். ஈசான முகத்திலிருந்து தோன்றிய ஐந்து வடிவங்கள்: சோமஸ்கந்தர், NATARAJAR, ரிஷபாரூடர், கல்யாணசுந்தரர், சந்திரசேகரர். தத்புருஷ முகத்திலிருந்து தோன்றிய ஐந்து வடிவங்கள்: பிட்சாடனர், காமாரி, காலாரி, சலந்தராரி, திரிபுராரி. அகோர முகத்திலிருந்து தோன்றிய ஐந்து வடிவங்கள்: கஜசம்ஹாரர், வீரபத்ரர், தட்சிணாமூர்த்தி, கிராதமூர்த்தி, நீலகண்டர். வாமதேவ முகத்திலிருந்து தோன்றிய ஐந்து முகங்கள்: கங்காதரர், சக்கரவரதர், கஜாந்திகர், சண்டேஷானுகிரகர், ஏகபாதர். சத்யோஜாத முகத்திலிருந்து தோன்றிய ஐந்து முகங்கள்: லிங்கோத்பவர், சுகாசனர், உமாமகேசர், ஹரிஹரர், அர்த்தநாரி.
சிவனின் ஆறாவது முகம் அதோ முகம் ஆகும். பொதுவாக ஐந்து முகங்களைக் கொண்டு அறியப்படும் சிவன் இரண்டு முறைகள் மட்டும் மறைத்து வைத்திருக்கும் ஆறாவது முகத்தை வெளிப்படுத்தி உள்ளார். குருமூர்த்தியின் கோலத்தில் முனிவர்களுக்கு காட்சி தந்தபோதும், சூரபதுமன் என்பவனை அழிக்க முருகனை தோற்றுவிக்கும் போதும் மட்டும் இந்த ஆறாவது முகம் வெளிப்பட்டது. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
BHAKTHILAYAM சேனலை சப்ஸ்கிரைப் செய்து புதிய வீடியோக்களை உடனுக்குடன் பெற்றிடுங்கள். பெல் பட்டனை மறக்காமல் பிரஸ் பண்ணவும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் நண்பர்களுக்கு ஷேர் செய்யவும். நன்றி.